வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Amazing Awesome Facts Explorer. இன்றைய பயணம் தைரியம் தேவைப்படும் பயணம். பேய்களும் தீய ஆவிகளும் உண்மையா? இன்று நாம் இந்த மர்மத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். நமது பாரம்பரிய கதைகளில் பேய்கள் என்றால் வியப்புக்குரிய ஆவிகள். ஆனால் சிலர் சொல்லும் அனுபவங்கள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. இந்த புகைப்படங்கள் உண்மையா அல்லது கலைப்படைப்பா? நிஜத்தில் பலர் இதை பார்த்ததாக கூறுகிறார்கள். ஒரு மந்திரவாதி சொன்னார், தீய ஆவி உங்களை எதிர்ப்பதற்காகவே அங்கு இருக்கும். இது மன உறுதியை குலைக்கும் வகையில் இருக்கிறது. பேய் என்ற அனுபவத்தை விஞ்ஞான ரீதியில் பார்க்கையில், இது மன அழுத்தத்தால் உண்டாகும் ஹலுசினேஷன் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் விளக்கம் இருக்கிறதா? ஒரு நேரத்தில் நீங்கள் செவிகளில் சத்தம் கேட்கலாம். அந்த நொடியில் ஒரு மிரள வைக்கும் உணர்ச்சி உங்களுக்கு ஏற்படலாம். இது உண்மையான அனுபவமா அல்லது உள் எண்ணங்களின் விளையாட்டா? இந்த கதைகள் உங்களை திகிலடையச் செய்யக்கூடும். ஆனால் உங்கள் அறிவை அதிகரிக்க இது ஒரு ஆரோக்கியமான பயணமாக மாறும். மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு நம் பயணத்துக்கு ஆற்றல் தரும்.